Hi friends, welcome to Fun Family. நாம் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்கு தேவையான சில சாமான்கள் வந்து சரவணா ஸ்டோரில் வாங்க போயிருந்தோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக கொலு வச்சுருந்தாங்க, பார்க்கவே அழகாக இருந்துச்சுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பாத்திரங்களுக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. ரெண்டு டிஃபன் பாக்ஸ் வந்து 99 ருபீஸ். நமக்கு நிறைய தேவையானதெல்லாம் 99 ருபீஸ்க்கு இருக்குது. போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்குங்க. போகிற வழியிலே டோராலாம் இருந்துச்சுங்க. பாப்பா வந்து டோரா கூட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்னெல்லாம் வாங்கணும், என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள்.
போ டோராட்ட போ, டோரா கிட்ட போ. ரெகுலர் வேர் கொண்டு எடுக்க போறேன் எனக்கு.
அம்மாக்கு இன்னொன்று எடுக்கவா?
Dresses, silk sarees, sherwani என ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்கும் ஏற்ற ஆடைகள் இங்கு கிடைக்கும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
க்யூட்டாக இருக்குல்ல? இதை இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு தண்ணியை எடுத்துட்டு இப்படி குடிச்சிக்கலாம். நல்லா இருக்குல்ல?
உங்கள் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ், மதுரை.
வாங்கி தரவா? அது எப்படி சொல்லுவாங்க? Welcome home Harry. அழகி ஹாய். இவளுக்கு தான் டிஃபன். செருப்புமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. பெரியவங்களுக்கு நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. அதாவது வந்து 400க்குள்ளது வந்து 200க்கு அந்த மாதிரின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நான் அதுலேயுமே இங்கே எனக்கு ஒரு செருப்பு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். நான் பர்ச்சேஸ் பண்ண எல்லாத்தையுமே லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நடுவில் போங்க. பிரீதா இடிக்காத பிரீதா, அவளை ஓட்ட சொல்லு.
நீங்கள் ஓட்டுங்களேன், இந்த கேமுக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் காயின்ஸ் வந்து 2 போடணுங்க. பாப்பாவுக்கு வந்து சரியாக விளையாட தெரியல. ஸோ நாங்கள் தான் விளையாடிட்டு இருந்தோம், ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். தள்ளவே மாட்டேங்கிறா.
நன்மிமா ரோட்டை பார்த்து கரெக்டாக வச்சு.
இங்கே தள்ளு.
சரவணா ஸ்டோரில் எது ஒர்த்தோ ஒர்த்து இல்லையோ எனக்கு தெரியாதுங்க. நான் வந்து கேன்டீன் இந்த மாதிரி சாப்பாடு எல்லாமே ரொம்ப ஒர்த்துங்க. ஜூஸ் வந்து 50 ருபீஸ், 40 ருபீஸ் அந்த மாதிரி தாங்க இருக்கும். பர்கர் பார்த்தீங்கன்னா 50, 60, வெஜ் சாண்ட்விச்லாம் 20 ருபீஸ் தாங்க. ஆனால் ஒர்த்து வந்து செம்ம ஒர்த்துங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாப்பா பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் பர்கர் வாங்கியிருந்தாங்க. நான் வந்து ஒரு வெஜ்ஜு சாண்ட்விச் வாங்கியிருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சாத்துக்குடி ஜூஸும் வாங்கி குடிச்சிருந்தேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து ஒரு 100 ரூபாய் கொண்டு போனீங்கன்னா கூட உங்கள் வயிறு நிறைய சாப்பிட்டு வந்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ குழம்போ பொரியலோ செஞ்சால் கண்டிப்பாக போட்டு வைக்கிறதுக்கு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. ரொம்ப குவாலிட்டியாகவுமே இருந்துச்சு. நான் வந்து 2 பீஸ் இந்த இதில் வாங்கிட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து கிளாஸ் தேவை இருந்துச்சு. ஸோ அதில் வந்து வாங்கினேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து 28 ரூபா அந்த ரேஞ்சில் தாங்க வந்துச்சு. ஆனால் செம்ம குவாலிட்டியாக இருந்துச்சு. ஸ்பூனுமே பார்த்தீங்கன்னா செம்ம கனங்க, அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சுங்க. 6 பீஸ் வந்து 170 சில்லறைக்கு வாங்கினேன். இந்த கடாயும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இருந்துச்சுங்க. செம்ம கனமாக இருந்துச்சு. போய் ட்ரை பண்ணி பாருங்கள்.